ஐயா உண்டு. அகிலம் கல்வி சாலை இணைந்திருக்கின்ற அனைத்து அன்புள்ளங்களையும் அன்போடு வரவேற்று நாம் இன்றைய பாடப்பகுதிக்குள் செல்ல இருக்கிறோம். நாம் இன்றைய பாடப்பகுதியில் நாராயணமூர்த்தி கலியரஸ் அந்த கலிநேசனிடமிருந்து எப்படி அவனுடைய வரத்தை பறிக்கின்றார், சக்கராயுதம் எப்படி உருவாக்கப்படுகின்றது, பணம் எப்படி உருவாக்கப்படுகின்றது என்பதை நாம் இன்றைய பாடப்பகுதியில் பார்க்க இருக்கிறோம். சென்ற பகுதியில், நேற்றைய பகுதியில் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, அகஸ்தீஸ்வரர் எப்படி தோற்றுவிக்கப்பட்டார் அப்படிங்கிறத பார்த்தோம். அதாவது கலியன் கேட்ட வரங்களை கொடுப்பதற்காக வேண்டி தன்னுடைய சிவபெருமான் தன்னுடைய அகத்திலிருந்து ஒரு சூத்திர சித்தாதியாக அந்த அகஸ்தீஸ்வரை தோற்றுவித்து அவர் மூலம் இந்த கலியனுக்கு என்ன செய்கின்றார், வரத்தை கொடுக்கின்றார். இப்படி இந்த கலியன் வரத்தை பெற்று வருகின்றான். பெற்று வருகின்ற போது இந்த கலியன் இவ்வளோ வரங்களை பெற்று செல்லுகின்றானே, இவனை எப்படி வெல்வது அப்படிங்கிற அந்த வேதனையை சிவபெருமானோடு அகஸ்தீஸ்வரர் அங்கே ஆலோசனை செய்கின்றார். அப்படி இருக்கின்ற அந்த நேரம் அங்கே ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய எம்பெருமான் அவரிடம் சென்று முறையிடுகின்றார். இவ்வளவு வரங்களை அந்த கலிநேசன் பெற்று போகின்றான். உங்களுடைய திருமுடி அவனுடைய கையில் இருக்கின்ற வரையிலும், உங்களுடைய சக்கராயுதம் அவனுடைய கையில் இருக்கின்றது வரையிலும் அவனை யாரும் வெல்ல முடியாதே. ஆகவே இவனை வெல்வதற்குரிய வழியை நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே முறையிடுகின்ற போது ஐயா ஸ்ரீரங்கத்திலிருந்து என்ன செய்கிறாங்க, ஒரு பண்டார ரூபத்தில் கோலம் கொண்டு அந்த கலிநேசனின் முன்பு என்ன செய்கிறாங்க, வராங்க. வந்த உடனே அங்கே ஆண்டி ஒரு கோலம் எடுத்து தலை விரித்து கந்தை துணி உடுத்து கையில் எந்த ஆயுதமும் இல்லை, வெறும் கையால் அந்த கலிநேசனுக்கு முன்னாடி வந்து அங்கே நின்றுட்டு கேட்குறாங்க, எப்பா நீ பெரிய பல வரங்கள் பெற்று வருகின்றாய், சிவபெருமானிடமிருந்து அரிய பல வரங்களை நீ பெற்று வருகின்றாய். அப்படி பெற்று வருகின்ற வரத்திலே எனக்கு இந்த தேச இறப்பனுக்கு, ஏன்னா அவர் ஒரு பண்டார ரூபத்தில் ஒரு பிச்சைக்காரன் வேஷம் போட்டிருக்கிறாரு, அந்த தேச இறப்பனுக்கு கொஞ்சம் கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறார். கேட்ட உடனே அப்போ அவன் சொல்கிறான், அதாவது நான் யாருக்கும் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே ஐயா சொல்கிறாங்க, நீ தரலை அப்படின்னா நான் வந்து என்ன செய்வேன், உனக்கு சாபம் விடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சாபம் விடுவேன் அப்படின்னு சொன்ன உடனே ஐயாவை பார்த்து, அதான் ஆண்டி கோலத்திலிருந்து நாராயணரை பார்த்து அவன் சொல்கிறான், அதாவது என்னிடம் வந்து பார்க்கணும் அப்படின்னா இப்போது இறப்பனோடு நான் சண்டையெல்லாம் போட முடியாது. இப்போ நான் சண்டை போடணுன்னா இப்போ யார் வரணும், நாராயணமூர்த்தி வரணும். நாராயணமூர்த்தி வந்தால் அவருடைய வலு என்ன அப்படிங்கிறத நான் என்ன செய்திருவேன், பார்த்து விட்டுருவேன். ஏன்னா அவ்வளோ எல்லா வரத்தையும் நம்ம பெற்று வந்தாச்சு, அந்த வரம் பெற்றிருக்கிறோம் அப்படிங்கிற அந்த இருமாப்போ. இப்போ நாராயணமூர்த்தி வந்தால் அவருடைய பலம் என்ன, அவருடைய சக்தி என்ன அப்படிங்கிறதெல்லாம் என்ன செய்யலாம், பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் என்ன செய்கிறான், அங்கே ஒரு இருமாப்போட பேசுகிறான். அவன் அப்படி பேசிட்டு அப்போ ஐயா சொல்கிறாங்க, அதாவது இப்போது பரதேசியோட பிச்சைக்காரனோட நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே ஐயா சொல்கிறாங்க, பரதேசிக்கும் பிச்சைக்காரனுக்கும் பலம் இல்லைன்னு நீ நினச்சிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ கேட்டோன்னே பண்டாரத்தினுடைய பலம் என்ன அப்படிங்கிற சண்டை போட்டால் தானே தெரியும், நீ எப்படி பலமே இல்லைன்னு சொல்லிட்டு எதை வச்சு நீ முடிவு பண்ணுற அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ கேட்ட உடனே அந்த நீசன் சொல்கிறான், அதாவது இப்போது உன் கூட சண்டை போட்டோம் அப்படின்னா எந்த ஆயுதமே இல்லை, தடி இல்லை, உன் கையில் சக்கரம் இல்லை, அதான் பணம் இல்லை, முடிவிருத்த கந்தை உடுத்திருக்கிறா, அப்படி நான் உன் கூட சண்டை போட்டேன் அப்படின்னு சொன்னால் ஆண்மை இல்லை அப்படின்லாம் என்ன சொல்லுவாங்க? ஒரு ஆம்பளை ஒரு அதற்கு நிகரான ஒரு ஆணு கூட சண்டை போடணும். இதே எந்த ஆயுதமுமே இல்லை, எந்த ஒரு இதுவும் இல்லாமல் இருக்கக்கூடிய உன்னோட நான் சண்டை போட்டேன் அப்படின்னு சொன்னால் என்னுடைய மனைவி கூட, என்னுடைய பெண்ணால் கூட என்ன செய்வா, என்னை ஏளனமாக பேசுவா. அதனால் தாழ்மை மொழி என்னை வந்து நீ குறவ பேசாத, நீ போயிரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து சொல்கிறான். அப்போது அவன் மேலே சொல்கிறான், தேவரையும் மூவரையும் நான் வெற்றி கொள்வதற்கு சிவமூலம் பெற்றிருக்கிறேன், அந்த சிவனுடைய மூலம் பெற்றிருக்கிறேன். அப்போ ஒன்றுமே இல்லாத இவ்வளோ பெரிய வரத்தை பெற்றேன்னா ஒன்றுமே இல்லாத உன்னோட சண்டை போட்டால் அது எப்படி சரியாகும்? அதனால நீ இந்த பண்டாரத்தோட நான் என்ன செய்ய மாட்டேன், சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான். அப்போ சொன்ன உடனே ஐயா இதுதான் தருணம் அப்படின்னு பார்க்குறாங்க. ஏன்னா அவன் பெற்று வரக்கூடிய வரத்தை எல்லாம் பறிக்கணும். அப்போ அதற்காக ஐயா கேட்குறாங்க, சரிப்பா நீ இப்போ என்கிட்ட சண்டை போடாட்டா விட்டுரு, எனக்கு ஒரு சத்தியத்தை மட்டும் பண்ணி கொடு. எப்படி அப்படின்னா, பண்டாரத்தோடோ பரதேசிகளோடோ ஒண்டியாய் வந்தவனோடோ பிச்சைக்காரன் எனவும் பெரிய இறப்பன் எனவும் கச்சை இல்லான் என்றும் கணைக்கம்பில்லான் என்றும் இப்படியே பண்டாரம் என்று இருக்கக்கூடியவங்கள்ட்ட நான் எப்போவுமே என்ன செய்ய மாட்டேன், வம்பு செய்ய மாட்டேன், அவங்களுக்கு எந்த விதமான துன்பத்தையும் நான் என்ன செய்ய மாட்டேன், கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ என்ன செய், எனக்கு ஒரு சத்தியத்தை மட்டும் செய்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போ உடனே அவன் என்ன செய்கிறான், அடுத்து என்ன வரப்போகுது அப்படிங்கிறத தெரியாமல் முன்ன பின்ன ஆலோசிக்காமல் ஐயா கேட்ட உடனே அவன் என்ன செய்கிறான், அந்த சத்தியத்தை செய்து கொடுக்குறான். எப்படி கொடுக்குறான்? பண்டாரங்களோடோ பரதேசிகளோடோ கையில் ஆயுதங்கள் இல்லாமல் இருப்பவர்களோடோ ஒண்டியாக அதாவது தனியாளாக இருந்து வாழ்கின்றவர்களோடோ நான் சண்டையிட்டால் நான் வந்து பெற்ற வரம் தோற்று எல்லாம் தோற்று நான் என்ன செய்வேன், நரகத்துக்கு போவேன். நான் யாரிடமும் நான் என்ன செய்ய மாட்டேன், சண்டையிட மாட்டேன், யாரிடம் ஒரு நாளும் நான் வம்பு செய்ய போகிறதில்ல அப்படின்னு ஐயா ஆணையிட்டு தா அப்படின்னு சொன்னோன்னே, சரி யார் யார் பேரில் நான் ஆணையிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கலிநேசன் கேட்குறான். உடனே அந்த பண்டாரமாக இருக்கிற நாராயணமூர்த்தி மகிழ்ந்து சொல்கிறாங்க, அதாவது நீ பெற்று போகிற, இப்போ யார் ஈஸ்வரிடம் இருந்து நீ பெற்று பெறுகின்றாய் அல்லவா வரங்கள், அந்த வரங்கள் பேர்லையும் பெண்ணவள் நீ இப்போ பெண் படைத்து கேட்கிறாய் இல்லையா, அந்த பெண்ணினுடைய பேர்லையும் இப்போது நான் வந்து ஆண்டி பரதேசி ஆகி வந்த உங்களோட நான் என்ன செய்ய மாட்டேன், சண்டையிட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எந்த வித துன்பத்தையும் நான் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு ஒரு சத்தியத்தை நீ என்ன செய்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. மேலும் சொல்கிறாங்க, அதை மீறி சண்டையிட்டால் அவர்களை வேதனைப்படுத்தினால் நான் தொற்று, நான் பெற்ற வரந்தொற்று எல்லாம் தோற்று நரகத்திற்கு செல்வேன் அப்படின்னு சொல்லிட்டு செய்யணும் அப்படின்னு. அதாவது பெண் தோற்று பெற்ற வரம் தோற்று வீணாக போகும், என்னுடைய வரங்களெல்லாம் வீணாக போயிடும். மண் தோற்று வாழ்வு தோற்று மக்கள் கிளை தோற்று சேனை தோற்று சீமை அரசு தோற்று ஆணை படை தோற்று அரசு மேடை தோற்று என்னுயிரும் தோற்று என் கிளையோடே நானும் மறுநரகில் போவோம் என்று வாக்குரை நீ அப்படின்னு கேட்குறார். இந்த இடத்துல நம்ம ஒன்று நல்லா புரியணும். காசு பணம் வந்தாலும் சரி, பணம் பதவிகள் வந்தாலும் சரி, நம்ம எவ்வளவு நம்முடைய வாழ்வாதாரத்தில் உயர்ந்த நிலையில் இருந்தாலும் சரி, ஒரு ஒண்டியாக இருக்கக்கூடியவங்க, தனியாளாக இருக்கக்கூடியவங்க, எந்தவித பற்றும் இல்லாமல், அதாவது இந்த உலக வாழ்க்கையில் பற்று இல்லாமல், இந்த உலக இன்பங்கள் பெரிது அப்படின்னு நினைக்காம வாழக்கூடியவங்கள்ட்ட யார் சண்டை போட்டாலும், எவ்வளோ வல்லமையுடையவங்க சண்டை போட்டாலும் அவங்க எல்லாமே என்ன செய்வாங்க, அழிந்து போவார்கள். அதான் ஐயா இங்கே சொல்கிறாங்க. அதான் என் பெண் தோற்று அந்த வீட்டு பெண்ணார்கள் முதல் தோற்று பெற்ற வரம் தோற்று மண் தோற்று வாழ்வு தோற்று சொத்து சுகம் எல்லாம் அழிஞ்சிரும். மக்கள் கிளைகள், அதாவது அந்த வாரிசுகளெல்லாம் அழிஞ்சிரும். சேனை படைத்தளங்கள் எவ்வளவோ ஆட்சி செய்துட்ருக்கிற சிறப்புகளெல்லாம் அழிஞ்சிரும். சீமை அரசு தோற்றுவிடும். ஆனைப்படை அரசு மேடை உயிர் எல்லாமே போயிடும். எல்லாம் கிளையோடே சேர்ந்து அந்த நீச எண்ணம் உடையவங்களுக்கு கூடடி யார் யார் இருக்கிறாங்களோ, யார் யார் அவங்களுக்கு உதவி செய்கிறாங்களோ, யார் அவங்கள்ட்ட உறவு பாராட்டி இருக்கிறாங்களோ, அதாவது நல்ல எண்ணம் நல்ல எண்ணத்து கூட சேர்றது சிறப்பாக இருக்கும். அந்த நீச எண்ணங்கள் கூடடி சேர்றவங்களும் சேர்ந்து என்ன செய்வாங்க, அழிந்து போவாங்க. அதான் என் கிளை தோற்று உற்றார் பெற்றார் தோற்று எல்லாமே தோற்று நான் என்ன செய்யும், நரகத்தில் போய்விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்கிறான், சத்தியத்தை செய்து கொடுக்குறான். அப்போது வண்ணரகில் இதை மீறி ஏதாவது செய்தா நான் எல்லாமே தோற்று வண்ணரகில் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து என்ன செய்கிறான், சத்தியத்தை கொடுக்குறான். சத்தியத்தை பெற்று கொடுத்த உடனே சத்தியத்தை ஐயா என்ன செய்கிறார், அவன்கிட்டேருந்து வாங்குறார். வாங்கிட்டு அடுத்து கேட்குறாங்க, உன் கையில் இருக்கிறது ஒரு வெற்று இரும்பு. சிவபெருமா உனக்கு வந்து ஒரு வெற்று இரும்பை வந்து கொடுத்துருக்கிறாரு. ஆனால் உன்னிட்ட இவ்வளோ பெரிய வல்லமை இருக்குது, உன்னுடைய மந்திர தந்திரத்தாலே மகா கோடி ஆயுதங்களை உருவாக்கக்கூடிய வல்லமை உன்னிடம் இருக்குது. அப்படி இருக்கின்ற போது இந்த வெற்று இரும்பை ஏன் நீ சுமந்து கொண்டு வருகின்ற? ஐயா அவனிடம் இருக்கின்ற அந்த சக்கராயுதத்தை வாங்க வேண்டும். அப்போ சக்கராயுதம் வாங்குவதற்காக அவனுடைய உள்ளம் மகிழும்படியாக இங்கே வார்த்தைகளை பேசுகின்றார். அது நீ எதுக்காக வேண்டியதெல்லாம் நீ வாங்கிட்டு வரா அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அந்த நீ கேட்ட அந்த வரத்தை அவர் தரல. நாராயணமூர்த்தியோட திருமுடியே நீ இந்த சக்கராயுதத்தை நீ கேட்டால், ஆனால் ஒரு வெற்றி இரும்பு அவர் வந்து என்ன செய்துட்டார், தந்துட்டார். இந்த இரும்பை சுமக்கிறதுனால உனக்கு எந்த விதமான பலனும் கிடையாது. ஆனால் இந்த இரும்பை நீ என்கிட்ட தந்துட்டியே அப்படின்னா உனக்கு தரும் பொருள் போல் உள்ள சம்பாத்தியங்கள், எவ்வளோ எவ்வளோ சம்பாத்தியம் உனக்கு வேணுமோ, எவ்வளோ சொத்து சுகம் வேணுமோ, எவ்வளோ பொன் பொருள் வேணுமோ அத்தனையும் நான் உனக்கு என்ன செய்வேன், தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே கண்டார்கள் மிக்க கனவிய திரவியம் போல் மண்டலங்கள் தோறும் வாழ்வு மிக உண்டாவதற்கு பருமுருகாய் ஆண்டி பகர்ந்தாரு நீசனுக்கு. அங்கே உனக்கு என்னென்ன செல்வங்கள் வேணும், எப்படி எப்படி வேணுமோ அத்தனையும் நான் என்ன செய்கிறேன், இங்கே தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. சொன்ன உடனே அந்த வெற்றி இரும்பாகி அந்த சக்கராயுதத்தை என்ன செய்கிறான், நாராயணமூர்த்திட்டு கொடுக்குறான் கலிநீசன். கொடுத்த உடனே ஐயா வந்து என்ன செய்கிறாங்க, அதை பணமாக போகிறதுக்காக வேண்டி சபிக்கிறாங்க. அப்படி சபித்து அங்கே வந்து சக்கராயுதம் கேட்குது. அதாவது ஐயாவே என்னை இப்போது நீங்கள் சாபம் கொடுக்குறீங்களே, என்னை பணமாக போகணும்னு சாபம் கொடுக்குறீங்களே, இந்த சாபம் எனக்கு எப்போ மாறும் அப்படின்னு சொல்லிட்டு சக்கராயுதம் கேட்குது. அப்போ சக்கராயுதத்திட்ட ஐயா சொல்கிறாங்க, கலியுகம் கடறுகின்ற போது, இந்த கலியுகம் அதாவது வம்பு மாளுகின்ற போது இந்த உன்னுடைய சாபம் என்ன செய்யும், கடந்து விடும். களி மாறும் போது கடரும் உன்னுடைய சாபம் அப்படின்னு சொன்னோன்னே வலியா அந்த சக்கரம் வந்து என்னதான் மாறுது, பணமாக மாறுகின்றது. வலியான சக்கரமும் பணமாக மாறியதே. அப்படி பணமாக மாறி எங்கே வருது, பறந்து கீழே குதிச்சு வருது, எங்கள் பூலோகத்தை நோக்கி குதிச்சு வருது. அப்படி குதிச்சு வந்த உடனே அந்த நீசன் வந்து என்ன செய்கிறான், எட்டி பிடிக்கிறான். அந்த பணத்தை எட்டி பிடிச்சு கண்ணில் ஒத்தி தன்னுடைய மனைவிட்ட கொடுக்குறான். பெண்ணே இங்கே பார், நமக்கு பல பாக்கியங்கள் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லி ஒரே சந்தோஷத்தில் இருக்கிறான். அந்த சந்தோஷத்தில் இருந்து அங்கே வந்திருக்கிறது யார், நமக்கு அடுத்து என்ன நிகழ இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு எதையுமே அவன் என்ன செய்யலை, யோசிக்கலை. அப்படி யோசிக்காமல் அந்த பணத்தை கண்டோடனே தன்னிலை மறக்கிறான். இன்றைய சூழலிலும் நம்ம அந்த கலியனுடைய தன்மை எப்படி இருக்கும் அப்படின்னா, பணம் வந்த உடனே, அதாவது நிலையற்றது இந்த வாழ்க்கை, இந்த வாழ்க்கைக்கு பணம் என்பது ஒரு மாயையாக நம்ம இருந்து என்ன செய்து ஆட்டி படைத்து கொண்டிருக்கிறது. அந்த பணம் வந்த உடனே எல்லாமே நமக்கு கிடைத்து விட்டது, எல்லாம் இனி நம்முடைய இதால் தான் நடக்க போகுது அப்படிங்கிற அந்த ஆணவ செருக்கு அப்படிங்கிறது வரக்கூடாது. அந்த ஆணவ செருக்கு அப்படிங்கிறது வந்துட்டு அப்படின்னா இந்த கலியனுக்கு எப்படி அழிவோ அதுபோல தான் நம்ம என்ன செய்யும், அழிவோம். இன்னும் பார்த்திங்கன்னா பெண்ணுடைய கையில் பணத்தை கொடுத்துட்டு இன்றைய காலநிலையிலும் பெண்கள் பணத்தை நோக்கி தான் வாழ்க்கையை நடத்துகிறாங்க. பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, பணம் இருந்தால் மட்டும்தான் என்னது வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு நிலைக்கு என்ன செய்கிறாங்க, போயிட்டுருக்குறாங்க. இந்த பணம் நம்மை வந்து அழிவு பாதைக்கு இழுத்து செல்கிறோம். அதாவது ஒரு வாழ்க்கைக்கு பணம் என்பது தேவை. அப்போ அந்த தேவையான அளவு பணத்தை வச்சுக்கணும். அதிகமாக, அதாவது வாழ்வதற்காக பணம் தேவையே தவிர பணம் சம்பாதிப்பதற்காக வாழ்க்கை அப்படிங்கிற நிலை என்ன செய்திடக்கூடாது, வந்துடக்கூடாது. எப்போ அந்த பணத்துக்கு நாம் அடிமை ஆகிறோமோ அப்போ கலி எண்ணங்கள் என்ன செய்கிறோம், மனதில் வந்துடும். கலி எண்ணம் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் பல அழிவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழல் நமக்கு தானாகவே என்ன செய்கிறோம், வந்துடும். அப்போ அந்த அழிவுகளிலிருந்து நம்மை தற்காத்து கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் பணத்தை தேவைக்கு, அதாவது நம்முடைய வாழ்வாதாரத்திற்கு காசு பணம் தேவை. அப்போ அதற்கு நாம் வைத்துக்கொண்டு அளவுக்கு மீறி அந்த பணத்தின் மீது வைக்கக்கூடிய பற்று என்ன செய்யக்கூடாது, வைக்கக்கூடாது. அப்படி இந்த கலிநேசனை மாதிரி எல்லாம் நமக்கு கிடைச்சாச்சு, எல்லாம் இந்த பணத்தின் மூலம் நம்ம வாங்கிடலாம் அப்படின்னா ஒன்றும் வாங்க முடியாது. இறைவனுடைய அருளை நம்ம பெற முடியாது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பொருட்களை வாங்கிடலாமா இருக்கும், ஆனால் உண்மையான இறை அருளை நம்ம என்ன செய்ய முடியாது, பெற முடியாது. அப்போ இதை வந்து யார் உணரலை, அந்த கலிநீசன் உணரலை. அந்த கலிநீசன் உணராத காரணத்தினால தான் அவன் அந்த பணத்தை எடுத்து கண்ணில் ஒத்திக்கிட்டு என்ன சொல்கிறான், பெண்ணே நமக்கு பலங்கள் வந்து வாய்த்ததடி, இன்றைக்கி பணம் இருந்தால் எதையும் சாதித்திடலாம், அதுதான் பலம் அப்படின்னு மக்கள் நினச்சிட்ருக்கிறாங்க. உண்மை அது இல்லை. உண்மையான இறை பக்தி, இறை தொண்டனாக இருக்கக்கூடிய போது அந்த உலக வாழ்க்கையை விட மிக உயர்ந்த பேரான வாழ்க்கை வந்து கிடைக்கிறதுக்கு என்ன இருக்குது, காத்து கொண்டு இருக்குது. இப்போ அதனால் காசு பணம் தான் உயர்ந்தது அப்படின்னு நம்ம நினச்சோம் அப்படின்னா கலிக்குள்ளாடி நம்ம சிக்கிடுவோம், அதுலேருந்து விடுபட முடியாது. அப்புறம் கலியனுக்கு என்ன நிலையோ அதுபோல் தான் நடுதீர்ப்பு இதை கேட்கக்கூடிய நேரத்தில் என்ன செய்யும், நம்ம பதில் சொல்ல வேண்டி வரும். இப்போ ஐயாவுடைய பிள்ளைங்க காசை எடுத்தவொடனே என்ன செய்யக்கூடாது, கண்ணில் ஒத்தக்கூடாது. ஏதாவது கண்ணில் ஒத்துனா அது வந்து என்னது, கலியனுடைய செயல். அந்த காசு நமக்கு அடிமையாக இருக்கணுமே தவிர நாம் அந்த காசுக்கு என்ன செய்யக்கூடாது, அடிமை ஆகக்கூடாது. இப்படி அந்த சக்கராயுதத்தை பணமாக மாற்றி ஐயா கொடுக்குறாங்க. அந்த பணமும் பூலோகத்தை நோக்கி வருது. வந்த உடனே எண்ணங்கள் மாற்றம் ஏற்படுகின்றது. கலியன் இந்த பணத்தின் மூலம்தான் இன்றைக்கி பணம் தான் மட்டும்தான் வாழ்க்கை அப்படிங்கிற நிலையில் இருந்துகிட்ருக்கு. கலியன் அதன் மூலம்தான் மக்களுடைய மனதில் என்ன செய்கிறான், அங்கே ஒரு மாயையை தோற்றுவிக்கின்றான். அப்போ இப்படி இந்த கலியன் கேட்ட வரத்தை கொடுத்த உடனே இதை ஆகமத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, பதித்து வையுங்கள், கலியுகம் தோன்றிவிட்டது அப்படின்னு சொல்லிட்டு எங்கே நோக்கி நடக்கிறாங்க, அந்த ஸ்ரீரங்கம் நோக்கி ஐயா என்ன செய்கிறாங்க, நடக்கிறாங்க. ஸ்ரீரங்கம் நோக்கி நடக்கக்கூடிய நேரம் அந்த கலியனையும் நீ போ, உன்னுடைய ஊருக்கு நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அனுப்பி வைக்கிறாங்க. அனுப்பி வைக்கக்கூடிய அந்த நேரம் அம்மை சக்தி உமையவள் சிவபெருமானிடம் கேட்குறாங்க. அதாவது என்ன சிவனாரே மாபாவி கேட்ட வரம், இவ்வளோ வரங்களை அவன் கேட்டிருக்கானே, இது எதற்காக இவன் கேட்டான், ஏன் கேட்டான் அப்படின்னு சொல்லும்போது சிவபெருமான் சொல்கிறாரு, வலியான மாதே மானீசன் கேட்டதுதான். அதாவது அவன் கேட்டது எதனால் கேட்டிருக்கான் தெரியுமா? கலியுகம் போல இருக்கு கண்ணமுதே என்று உரைத்தார். ஏன்னா கலியுகம் தோன்றி அங்கே இருக்கிறதுனால தான் இப்படிப்பட்ட எண்ணங்கள் அவனுக்கு வந்திருக்கு. இந்தந்த வரங்களை கேட்கணும் அப்படிங்கிற சிந்தை அவனுக்கு வந்து என்ன செய்திருக்கு, உருவாயிருக்கு. அதனால இது கலியுகம் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிவம் வாய் திறந்து, சிவபெருமான் வாய் திறந்து சொல்கிறார். அப்போ சிவபெருமான் வாய் திறந்து சொன்ன உடனே தேவர்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, அதை அந்த கையில எழுதி வைக்கிறாங்க. அதான் கலியுகம் தர அடுத்து வர கலியுகம் இருக்குது, துவாபரயுகம் நிறைவேறிய பிற்பாடு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அந்த எது எப்போ துவங்கும், எப்போ தோற்றம் இருக்கும் அப்படிங்கிறத தான் அவங்க என்ன செய்கிறாங்க, அங்கே தெரிந்து கொள்வதற்கு ஆவலாக இருக்கிறாங்க. இப்போது இங்கே சிவபெருமான் வந்து இந்த கலியனுக்கு வரத்தையெல்லாம் கொடுத்துட்டு கலியன் அந்த பொண்ணு சக்கராயுதத்தை பணமாக மாற்றி தந்த உடனே மாற்றங்கள், நிலை மாற்றங்கள் உருவாகுது இல்லையா? அப்போ உடனே இது கலியுகமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமான் வாய் திறந்து சொல்கிறாரு. உடனே தேவர்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, அந்த புராணத்தில் எழுதி வைக்கிறாங்க, கலியுகம் துவங்கி விட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல கலியன் பூலோகம் நோக்கி வர்றான். ஐயா ஸ்ரீரங்கத்தில் போய் என்ன செய்கிறாங்க, அமர்ந்திருக்கிறாங்க. அப்படி ஸ்ரீரங்கத்தில் அமர்ந்திருக்கின்ற அந்த வேளையில் கலியன் பூலோகத்தில் வந்து என்னென்ன மாற்றங்களை செய்கிறான் அப்படிங்கிற அந்த ஆகம கருத்துக்களை நம்ம அடுத்த வகுப்பில் பார்ப்போம். ஐயா வந்து.